ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செஞ்சா இன்னும் நமது அதிர்ஷ்டத்தை அதிகம் பண்ணி கொள்ள முடியும், எதை எதை செய்யாமல் இருந்தால் இன்றைக்கு பிரச்சனைகளை நீங்கள் தவிர்க்க முடியும், எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ணலாம். மறக்காம நம்ம வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் நமது சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழு ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய மாபெரும் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப தேவை. ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் பிறந்தநாள் கொண்டாடும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் மனதளவில் கூட யாருக்கும் துன்பம் நினைக்காமல் இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் அனைத்து நல்ல உள்ளங்களும் வாழ்வில் மேன்மேலும் வளங்களை பெற்று இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதிமூன்று ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுங்க சனிக்கிழமை. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் ஆடி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். இன்றைய தினத்திற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்கு அப்படின்னு நமது துலாம் ராசிக்கு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு பகவான் உள்ளது மிகச்சிறந்த நல்ல நன்மையை தருவதாக அமையுங்க. மேலும் ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். நான்காம் இடத்தில் சனி மற்றும் சந்திரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. இந்த கிரக அமைப்புகள் எல்லாமே நம்ம துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை வழங்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக நீங்கள் அதிகமாக நன்மைகள் பெறக்கூடிய ஒரு அற்புதமான தினமாக இன்னைக்கு அமையப்பெறுவீங்க. இன்னைக்கு உங்களுக்கு தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் உண்டுங்க. தொழில் மாபெரும் வளர்ச்சியை நோக்கி செல்லக்கூடிய வகையில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகம் இருக்கு. புதுசாக நீங்கள் பிரான்ச் இன்னைக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலை நிலவுங்க. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக மகிழ்ச்சி தருங்க. தொழில் வளர்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப திருப்திகரமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கிறதுனால வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் மிக மிக ஒரு சிறப்பான நாள் அமையும். இன்றைய தினம் ஒன்றுக்கு மேற்பட்ட புதிய தொழில்களை கூட நீங்கள் ஆரம்பிக்க முயற்சி செய்வீர்கள். அதற்கான முயற்சிகள் எல்லாமே சக்சஸ் ஆக வாய்ப்புகள் இருக்கு. புதிய பிரான்ச்சஸ் அல்லது புதிய சைடு பிஸ்னஸ் இந்த மாதிரி நிறைய விஷயங்களை இன்னைக்கு நீங்கள் தொழில் சம்பந்தமாக செய்வீங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மிகப்பெரிய பண வரவுகள் உண்டு. தன வரவுகள் அதிகரிப்பதால் உங்களது கவலைகளும் அதன் மூலமாக நீங்கிவிட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. மேக்சிமம் இன்னைக்கு பண வரவுகள் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஏன்னா உங்கள் தொழில் சூப்பராக இருக்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் கண்டிப்பாக தொழிலை அபிவிருத்தி செய்வதற்கான முயற்சிகளை மேற்கொள்வீங்க. அதற்கான நல்ல பொருளாதார வசதி உங்களுக்கு இருக்குங்க. உங்களுடைய பொருளாதாரம் நல்ல முன்னேற்றத்தை இன்றைய தினம் கண்டிப்பாக அடைய வாய்ப்புகள் இருக்கு. திருப்தியான ஒரு வாழ்க்கை இன்றைய தினம் வியாபாரிகளுக்கு இருக்குங்க. இவ்வளவுதான் நீங்க எதிர்பார்த்திருப்பீங்க, அது எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். பல வகையில் இன்னைக்கு வருமானம் வருங்க. புதுசாக நீங்க வந்து சைட் பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் பெற்றோர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல அன்பு பாசம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே பெற்றோர்கள் மீது உங்களுக்கு அதிகமான அன்பு பாச பிணைப்பு ஏற்படக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு அமையப்பெறும். இன்னைக்கு நீங்க அதிகமான சக்திசாலியாக இருப்பீங்க. இன்னைக்கு ம பயங்கரமான எனர்ஜெட்டிக்கா நீங்க இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஏதாவது பெரிய அசாதாரணமான விஷயத்தை இன்னைக்கு செஞ்சு அதன் மூலமாக கண்டிப்பாக பாராட்டுகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு இருக்குங்க.
இன்றைய தினம் நீங்கள் உங்களுடைய பணத்தை யாருக்கும் கொடுக்க விரும்பலை அப்படின்னாலும் சில ஏழைகளுக்கு நீங்கள் தான தர்மங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யறது நல்லதுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி கண்டிப்பாக ஏற்படும். இன்றைய தினம் திருமண முயற்சிகளை நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். அதற்கான நல்ல தருணம் இப்போ அமைஞ்சிருக்கு. எனவே எந்த விதமான திருமண முயற்சிகளையும் இன்றைய தினம் தயக்கமில்லாமல் நீங்கள் மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது பகைமை மாறுவதற்காக, நட்புகள் அதிகரிப்பதற்காக, நண்பர்களை பெருக்குவதற்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக வெற்றிகளை தரும். எனவே நீங்கள் கண்டிப்பாக உங்களது நண்பர்கள் மீது அதிக கவனம் செலுத்துவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும். உங்களுடைய கான்டாக்ட்ஸ் வந்து ஒரு வேல்யூபிள் ஒன்றா இருக்குங்க. எனவே நீங்கள் உங்கள் கான்டாக்ட்ஸ் வந்து இன்னைக்கு அதிகமாக இன்க்ரீஸ் பண்ணிக்கக்கூடிய நட்பான ஒரு நல்ல சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்க முயற்சி பண்ணுங்க. இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க. மற்றவர்களுடைய மேல மேலோட்டமான உருவத்தை பார்த்துட்டு நீங்கள் அவர்களை தப்பாக வந்து எடைபோடக்கூடாது. அதை பத் அந்த தப்பாக எடை போடுறதுனால சில அவசரமான முடிவுகளையும் நீங்கள் எடுக்கக்கூடாதுங்க. சில பேர் வந்து சில நெருக்கடிகள் இருக்கலாம். உங்களுடைய அன்பு புரிதல் எல்லாம் மற்றவங்களுக்கு தேவைப்படலாம். ஸோ அனைவர்கிட்டயுமே நீங்கள் அன்பு காட்டுங்க. இன்னைக்கு ரொம்ப ஒரு சூப்பரான தினமாக இன்னைக்கு அமையும். இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு ரொமான்டிக் உணர்வு கண்ணாடி மாதிரி இருக்குங்க. நீங்கள் எந்த அளவுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரித்து காணப்படுகிறீர்களோ அதே அளவுக்கு உங்களுக்கு அது திரும்ப கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால மனம் கவர்ந்த காதலர்களுக்கு இது ஒரு சரியான நேரங்க. இன்றைய தினம் உங்களுக்கு அன்பை பரிமாறிக்கொள்ள உங்களது இனிமையான நல்ல காதல் வாழ்க்கைக்கு இன்றைய தினம் கண்டிப்பாக ஒரு சிறந்த தினமாக இன்னைக்கு அமையப்பெறும். இன்றைய தினம் வேலையை அலுவலக வேலைகளை சீக்கிரம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டு இன்றைய தினம் உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் இருப்பது உங்களுக்கு நல்ல புத்துணர்ச்சியை தரக்கூடியதாக அமையுங்க. அதன் மூலமாக இன்றைய தினம் மிக மிக அற்புதமான ஒரு தினமாக, முன்பு எப்போதும் இல்லாத அளவிற்கு சந்தோஷமான ஒரு தினமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியுங்க. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவரிடமிருந்து நீங்கள் ஒரு இனிமையான சர்ப்ரைஸை எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையும். உங்களுடைய படைப்புகள் எந்த தொ- கலைஞர்களாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது புதிய பரிணாமத்தில் உங்களது புதிய படைப்புகளை வழங்குவதற்கு இது உகந்த நாளுங்க. இன்றைய தினம் சில நல்ல யோசனைகள், சிறப்பான ஐடியாக்கள் உங்களுக்கு வர வாய்க்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி ஐடியாக்கள் ரொம்ப ரொம்ப ஒரு ஆக்கப்பூர்வமாக இருக்கும். நல்ல ஒரு ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால உங்களுடைய ஐடியாக்களை நீங்கள் திறம்பட இன்றைய தினம் செயல்படுத்தலாம் நண்பர்களே. நல்ல நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கு. இன்னைக்கு பல வழிகளில் வருமானம் வரும், எதிர்பார்த்தபடி உங்களுக்கு வருமானம் வரும். எனவே மிக மிக நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது Thulam Today rasi palan சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்க அப்படின்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்க நண்பர்களே. உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். நீங்க தினசரி நமது வீடியோக்களை ராசி பலன்களை வந்து ஆன் டைம்ல பார்க்கணும் அப்படின்னா நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தினீங்கன்னா அது உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. எங்களுக்கும் நல்ல ஒரு மோட்டிவேஷன் அமையும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்றைய தினத்திற்கான உங்களது லக்கியஸ்ட் கலர் என்னன்னு பார்க்கும்பொழுது இன்னைக்கு ரெண்டு கலருங்க, ஒயிட் மற்றும் சில்வர் கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையும். ஸோ இரண்டையும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். மேலும் நம்பர் டூ உங்களுக்கு இன்னைக்கு அதிர்ஷ்டகரமான எண்ணாக அமைய வாய்ப்புகள் இருக்கு. எனவே இரண்டாம் எண்ணை பயன்படுத்தலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை நம்ம துலாம் ராசி என்பவர்களுக்காக காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ உங்களுக்கு மன தெளிவு உண்டாகுங்க. சில மனக்குழப்பங்கள் வந்து அது போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு.
சில குழப்பங்கமான சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உங்களது வழக்கமான வேலையில் நீங்கள் கண்டிப்பாக செய்யலாம், முயற்சிகள் செய்யலாம். இன்றைய தினம் சிறுதூர பயணங்கள் மூலமாக உங்களுக்கு சில குழப்பங்கள் நீங்கி தெளிவு பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கிறதுனால பயணங்களை தவிர்க்க வேண்டாம். வர்த்தகம், வியாபாரம் தொடர்பான பணிகளில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். எனவே பொறுமையுடன் செயல்படுங்கள். கண்டிப்பாக வெற்றிகள் நிச்சயம். அவசரப்படாதீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்னைக்கு ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு தாய்மாமன் வழியில் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உறவினர்கள்ட்ட அன்பா நடந்துக்கங்க நண்பர்களே. உங்களுடைய அன்பு தான் உங்களுக்கு கண்ணாடி மாதிரி திரும்ப வருங்கிறத மறந்துடாதீங்க. இன்றைய தினம் இனம் புரியாத ஒரு சிந்தனைகள் மூலமாக சில பதற்றமான ஒரு மனநிலை உங்களுக்கு காணப்பட வாய்ப்புகள் இருந்தாலும் நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் பொறுமையுடன் நிதானத்துடன் செயல்படுங்கள். உங்களுக்கு உங்கள் மீது உள்ள நம்பிக்கையை நீங்கள் இழக்காதீர்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான தினமாக நீங்கள் வெற்றிகரமான தினமாக மாற்றிக்கொள்ள முடியும். பண வரவுகள் அதிகரிக்குங்க. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்க என்ன உதவி கேட்டாலும் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. கேட்ட இடத்தில் கேட்ட உதவி எதிர்பார்த்தபடி உங்களுக்கு கிடைக்கும். எனவே மன நிறைவு திருப்தியான ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. இன்றைய தினம் உங்களது அனுபவம் மூலமாக புதிய வாய்ப்புகளை நீங்க கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அந்த வாய்ப்புகள் உங்களது வாழ்க்கைக்கு மிக மிக இன்றியமையாத ஒன்றாக இருக்குங்க. எனவே அனுபவத்தை இன்றைய தினம் பயன்படுத்தி நீங்கள் வெற்றிகளை காண முடியுங்க. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க, நிறைய பேருக்கு பிடிச்சிருக்குன்னு தான் நான் நம்புறேன். ஆனால் லைக் பண்ணிக்கிறவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவாக இருக்குங்க. நாங்கள் கஷ்டப்பட்டு வீடியோ மேக் பண்ணி உங்களுக்காக தான் வெளியிடுறோம். ஸோ நீங்கள் எத்தனை பேர் நம்ம வீடியோ வந்து பிடிச்சிருக்குது உங்களுக்கு அப்படின்றது எங்களுக்கு கவுண்ட் பண்ணிக்கிறதுக்கு லைக் பட்டன் தான் உதவியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் நீங்கள் கண்டிப்பாக லைக் பட்டனை தட்டிவிட மறந்துடாதீங்க நண்பர்களே. அது எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ், மோட்டிவ், சப்போர்ட்டிவாக இருக்கும். மேலும் உங்களுடைய கருத்துக்கள் நெகட்டிவாக இருந்தாலும் சரி, பாசிட்டிவாக இருந்தாலும் சரி, அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். எப்பவுமே நமது கமெண்ட் செக்ஷன் ஓப்பனில் தான் இருக்கும். மேலும் Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன்களை நீங்கள் தினசரி பெறதுக்காக இப்போவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மாபெரும் சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கக்கூடிய, ஏற்கனவே சப்போர்ட் பண்ணி கொண்டு இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த உளமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எப்போதும் போல உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களை நாளை தினம் எப்படி அமைங்கிற விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.